Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர்டை வந்து பார்த்திங்கன்னா டீ பவுடரை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். அந்த டீ தூள் ஹேர்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம கசகசன்னு நிறைய பொருட்கள் இதில் சேர்க்கலங்க. ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் வச்சு தான் இந்த ஹேர்டை வந்து நம்ம செஞ்சுருக்கோம். இந்த ஹேர்டைக்கு வந்து தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா டீ பவுடரும் காஃபி பவுடர் மட்டும்தான் நம்ம எடுத்து இது இந்த ஹேர்டையை பண்ணியிருக்கோங்க. இது வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து சின்னதாக கூட சைட் எஃபெக்ட் வராது, நல்லா கலரிங் கிடைக்கும். இப்போ சில பேர் வந்து நிறைய பவுடர்ஸ் வாங்கி போட்டு ரொம்ப லேட் ஆகும், எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னா அவங்களுக்கு இது நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வந்து நீங்கள் டக்குன்னு வந்து ஒரு 10 நிமிஷம் அல்லது 5 நிமிஷத்துலேயே நீங்கள் டக்குன்னு இந்த ஹேர்டையை வந்து நீங்கள் செஞ்சிடலாம். டீ பவுடரும் காஃபி பவுடரும் நம்ம ரெகுலராக எடுத்துகிட்ருக்கிற ஒரு ப்ராடக்ட் தான். நம்ம எல்லாத்துக்குமே வந்து டீ காஃபி இதெல்லாம் வந்து நம்ம தினமுமே குடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடிக்கும்போது உங்களுக்கு வந்து உங்களுக்கே தெரியும் ஒரு பிரிஸ்க்கு கிடைக்குங்கிறதுக்காக தான் நம்ம டீயும் காஃபியும் நம்ம எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் வந்து இதை வந்து நம்ம தலையில் போடும்போது நிச்சயமாக சைட் எஃபெக்ட் வராது. அதனால் தைரியமாக போடலாங்க. வாங்க எப்படி செய்யலன்னு இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி இட்டுக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டீ பவுடர் நல்லா ஒரு பெரிய ஸ்பூனாக எடுத்துக்கிட்டு 3 ஸ்பூன் வந்து டீ பவுடர் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ உங்களுடைய ஹேர் லாங்காக இருந்துச்சுன்னா ஒரு 5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இல்லை ஓரளவுக்கு மீடியமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து 3 ஸ்பூன் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த டீ பவுடர் எது போடலாம் அப்படின்னா மசாலா டீ பவுடர் அல்லது க்ரீன் டீ பவுடர், இது ரெண்டை தவிர வந்து நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற டீ பவுடர் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா போதும். அதுதான் வந்து உங்களுக்கு நல்லா வந்து உங்களுக்கு ஹேரில் வந்து பிடிச்சிக்கும். மற்ற டீ பவுடர் வந்து நம்ம சேர்த்துக்கவே கூடாதுங்க. இப்போ நல்ல டீ பவுடர் பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது, நல்லா கெட்டியாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஸ்பூன், அதாவது சாரி ஒரே ஒரு டம்ளர் மட்டும் தான் தண்ணி விட்டுருக்கோம். அது வந்து உங்களுக்கு ஹாஃப் டம்ளர் வரைக்கும் வெயிட் பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 spoon coffee powder, instant coffee powder எடுத்துக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இதுதான் அப்படின்னு கிடையாது. ஆனால் இன்ஸ்டண்ட்டாக எடுத்துக்கோங்க. இது ஏன்னா இது நல்லா அப்படி உங்களுக்கு கலர் நல்லா வந்து ஹேரில் பிடிச்சிக்குங்கிறதுக்காக நம்ம காஃபி பவுடர் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். இப்போ நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. அரை டம்ளர் ஆயிடுச்சுங்க. இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா நமக்கு வடிகட்டி அந்த லிக்விடை மட்டும்தான் ஹேரில் வந்து நம்ம தடவணும். ஸோ நீங்கள் வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து என்ன பண்ணலான்னா நீங்கள் செடிகளில் நல்லா ஆறின பின்னாடி செடிகளில் போடுங்க. நல்லா வந்து உங்களுக்கு செடிகள் வளரும். வேஸ்ட்டு பண்ணாதீங்க இதை. இப்போ நமக்கு டீ டிகேஷன் வந்து ரெடி ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து சிம்பிளாக எங்களுக்கு ஒரு ஹேர் டை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக தான் இந்த ஹேர் டை. இது வந்து ரொம்ப சிம்பிள், ஆனால் நல்லா பிடிச்சிக்கும். இப்போ எங்கேயாச்சும் போகணுன்னா ஆனால் உங்களுடைய ஹேரில் வந்து ஆயில் இல்லாமல் இருக்கணும் முக்கியம். அதுதான் இந்த ஹேர் டைக்கு. நல்லா ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏதாவது டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தலையில் நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து இந்த இதை நீங்கள் அப்படியே தாராளமாக ஒரு ப்ரஷ் வச்சோ இல்லை ஏதாச்சும் ஒரு ஸ்பாஞ்சாட்டு இருந்துச்சுன்னா அதை வச்சோ நீங்கள் வந்து தலையில் வந்து தடவிக்கலாம். இப்போ தடவுறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிடிச்சிக்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா லெமன் பிழியும் போது உங்களுக்கு வந்து நல்லா தலையில் வந்து பிடிச்சி நின்றுக்கும். அதுக்காக தான் நம்ம லெமன் புளியிறோம். இது சம்மர் சீசனுங்கிறனால உங்களுக்கு நிச்சயமாக எந்த ஒரு கோல்டு எதுவும் வராது. அதனால் நீங்கள் தாராளமாக ஹாஃப் லெமன் எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதை வந்து நம்மளுடைய தலையில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நல்லாவே வந்து உங்களுக்கு உச்சந்தலையிலேருந்து ஸ்கேல்பில் ஃபுல்லாகவே இங்கே அதில் வந்து உங்களுக்கு பட்டாலும் ஒன்றும் ஆகாது. ஏன்னா நம்ம காஃபி பவுடர், டீ பவுடர் தான் எடுத்துருக்கோம். அதே சமயத்தில் லெமனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப் ப்ராப்ளமும் வராது. நல்லாவே வந்து ஹேரை வந்து க்ளீனாகவும் வச்சு கொடுக்கும். ஹேருக்கு வந்து ஒரு கண்டிஷ்னராகவும் உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து தாராளமாக இந்த ஹேரை வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ ஹேரை க்ளீனாக வச்சு பின்னாடி அப்படி இல்லைன்னா ஃபர்ஸ்ட் நாளே நல்லா ஹேர் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஹேரில் வந்து இதை அப்படியே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒருவேளை நீங்கள் எங்கேயாவது போகணுன்னா நீங்கள் தலை குளிக்காமவே போய்க்கலாம். இன்ஸ்டண்ட்டாகவும் இந்த ஹேர் டையை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வந்து அன்ஈஸியாக இருந்துச்சுன்னா நல்லா அப்ளை பண்ணிட்டு 2 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. நல்லா பிடிச்சிக்கும் அந்த கரை வந்து. ஏன்னா லெமன் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணும்போது நல்லா பிடிச்சிக்கும். ஸோ நீங்கள் வந்து 2 ஹவர்ஸ் அப்படியே விட்டு நல்லா காஞ்ச பின்னாடி ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். நல்லா உங்களுடைய ஹேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா, அதாவது கருமை நிறம்னு சொல்ல முடியாது, லைட் பிளாக் கலர் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா ஆனால் உங்களுடைய ஹேரில் வந்து அந்த தலை வந்து நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். ஹீட் இருக்காது. முக்கியமாக வந்து ஹீட்டாகவே இருக்காது. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஹேடை ரொம்ப சிம்பிளான ஹேடை தான். இந்த 2 பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தான் வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.